சரோஜா, அந்த தோப்புன்னு தான் நினைக்கேன்.
ஏக்கா, அங்க ஒரு தேங்காய் கூட இல்ல. இந்த தோப்புல என்ன வேலைக்கா?
தேங்காய் பறிச்சு போடுறேன்னு தான் சரோஜா சொன்னாவே. இந்த தோப்பு தான் சொன்னாவே. ஆனா ஒன்னையும் காணோம். கொஞ்சம் நவுண்டு போய் பாப்போமா?
ஏ, பியாதி எடுப்பாங்களா? தோட்டம் தெரியாம தான் வேலைக்கு கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆச்சி, இந்த தோட்டம் தான் சொன்னாவே.
ராணி அக்கா, தோட்டத்துல யாரையும் காணோம், தேங்காவையும் காணோம். பயமா இருக்கு நம்ம ஒத்தையில நிக்கிறதுக்கு.
ஐஸ்வர்யா அக்கா, கொஞ்ச நேரம் பாப்போமா? இந்த பாத்திரத்துல இதுல வைங்க, கொஞ்ச நேரம் பாப்போம், யாராவது வராவளான்ட்டு. இந்த தோட்டம் தானா, தேங்காய் எங்கேயும் கிடக்கான்னு பாப்போம்.
ஏட்டி, வாங்கட்டி, வீட்டுக்கு போவோம். ஆச்சி, காலையிலே வேலைக்குன்னு வந்துட்டு திரும்பி போனா நல்லாவா இருக்கு? ஏ கிறுக்கு பிடிச்சவளே, என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? தோட்டத்துல ஒரு ஆளையும் காணும், தேங்காவையும் காணும், இங்க உட்காந்து கதை வந்துட்டு போக சொல்றியா? ராணி அக்கா, ஆமாக்கா, இங்க தனியா இருக்கிறதுக்கு பயமா தான் இருக்கு.
சரி, சாப்பாட்டு பாத்திரத்தை இதுல வைங்க, கொஞ்ச தூரம் போய் பார்த்துட்டு வருவோம்.
வைங்கக்கா.
வாட்டமே தெரியாம இன்னைக்கு என்ன வேலையை தான் பார்க்க போறோமோ தெரியல. சரி வாங்க, அங்க எங்கேயாவது போய் பார்ப்போம், கண்ணுல தேங்காய் எதுவும் தட்டுப்படுதான்ட்டு.
இவ்வளவு நம்பி வந்தது தப்பா போச்சு. ராணி அக்கா, சாப்பாடை யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்னக்கா செய்ய?
உனக்கு உன் கவலை. மனுஷியே எங்க வேலை செய்யற தோட்டம் தெரியாம அல்லாடிக்கிட்டு அலையிறா, உனக்கு சாப்பாடு பாத்திரத்தை தூக்கிட்டு போயிருவாங்களாம். வா, சத்தம் கட்டாம. இந்த தோப்பா தான் இருக்குமோ? தேங்காய் தான் கிடக்குங்க.
ஏடி கண்ணு தெரியாதவளே, தேங்காவை உரிச்சு போட்டிருக்கு.
எந்த தோப்பா தான் இருக்கும்? பயமால இருக்கு.
ராணி அக்கா, வீட்டுக்கு போயிருவோமாக்கா?
தென்னந்தோப்பு முடிஞ்சு முருங்கை தோப்பு வந்துட்டு ஒரு இடத்த கூட காணாம தேங்காய் பறிச்சு போட்டிருக்குதே.
இவ்வளவு கூட வந்தது தப்பால போச்சு. ஏடி, முருங்கைக்காய் எவ்வளவு முருங்கைக்காய் கிடக்கு பாருடி. நானும் ரெண்டு ஆஞ்சிட்டு வரேன்.
ஐயோ ஆச்சி, தோப்புக்கார கண்டா அவ்வளவுதான். வாங்க வீட்டுக்கு போவோம்.
நல்ல பெரிய பெரிய முருங்கைக்காவா கிடக்குடி. வாங்கடி, ஆளுக்கு ரெண்டு எடுத்துட்டு போவோம். ஆச்சி வேண்டாச்சி, வாங்க போவோம். ஐயோ வந்துருங்காச்சி, தோப்புக்கார பார்த்தா பிடிச்சு கட்டி வச்சிருவாரு. ஏ பாக்கட்டி, வேலையை பார்த்துக்கிட்டு.
ஐயோ, இந்த ஆச்சி கூட்டு வந்து தப்பால போச்சு, இந்த வேலை பார்த்துட்டு இருக்கே.
இது எங்க உள்ள பொம்பளையில இங்க வந்து முருங்கைக்காய் பறிச்சிட்டு கிடக்கு? ஏம்மா, யாரும்மா நீ? இல்ல, நான் தானே ரெண்டு முருங்கைக்காய் குழம்புக்கு பறிச்சல. என்னது, ரெண்டு முருங்கைக்காவா? கீழே கிடக்கிறத பார்த்தா ரெண்டு முருங்கைக்காய் மாதிரியாம்மா தெரியுது உங்களுக்கு? எந்த ஊர்மா நீ? எங்க இருந்துமா வந்திருக்க? ஏன் தோப்புக்குள்ள உனக்கு என்னம்மா வேலை?
இல்லனே, இங்க வேலைக்கு வந்தோம், தேங்காய் பறிச்சு போடுறதா சொன்னாவே வந்து பார்த்தவங்க எங்கேயுமே தேங்காவை காணோம். வந்துகிட்டு இருந்தோம். அப்போ ஆச்சி சரி ரெண்டு முருங்கைக்காய் குழம்பு கத்துக்கலாமான்ட்டு வந்து ஆஞ்சிச்சு அண்ணே.
ஏம்மா, உங்களுக்கு மனசாட்சி இல்லையாம்மா? ரெண்டு முருங்கைக்காவாம்மா அது? அதனால எனக்கு ரெண்டு, அவளுக்கு ரெண்டு, அவளுக்கு ரெண்டு, அவளுக்கு ரெண்டு, ரெண்டு ரெண்டா பறிச்சேன்னா அதனால இவ்வளவு சேர்ந்து போச்சுல. திமிரா பத்தியாவா இருக்கு?
என்ன என்ன இந்த ஒரு வாட்டி விட்டுருங்கண்ணே, ஆச்சி தெரியாம ஆஞ்சிட்டுனே.
ஆஞ்ச முருங்கைக்காவை போட்டுட்டு போயிருமா. ஏல, ஒரு வயசானவ ரெண்டு முருங்கைக்காய் ஆஞ்சிருக்காள, இந்த வரத்து வர நீ. வயசானவ வயசானவ அவ்வளவு பேர் வந்து முருங்கைக்காய் வாங்கிட்டு வாங்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் நான் தலையில துண்டை போட்டுட்டு போக வேண்டியதுதான். என்னடா ரெண்டு முருங்கைக்காவுக்கு இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா?
ஆச்சி பேசாம வாங்க ஆச்சி, முருங்கைக்காவை கொடுத்துட்டு.
நீ சும்மா இருடி. உங்களை எல்லாம் கெட்டி வச்சு ஊரை கூட்டி உங்க முதுகுதலை உரிச்சாதான் நீங்களே சரி வருவீங்க. என்ன என்ன தெரியாம வந்துட்டோனே, நாங்க வீட்டுக்கு போயிடுறோண்ணே, விட்டுருங்கண்ணே. தோட்டத்தை விட்டு மேல வெளிய போமா. ஏட்டி வாங்கட்டி போவோம். முருங்கைக்காய் எங்கம்மா கொண்டுட்டு போற? என்னது, யார் தோட்டத்துல யார் ஆச்சி கொண்டு போறது? ஆச்சி முருங்கைக்காய் போட்டுட்டு வாங்க ஆச்சி. சரி வாய் முடிஞ்சிட்டி, வாங்கட்டி போவோம். நான் உங்க கிடக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு திமிர பத்தியா? போல கிறுக்கு பிடிச்ச பையல. ஏன் தோப்பு முருங்கைக்காய் வாங்கிட்டு என்ன ஏசிட்டு போறது பாரு கேளவி. இனிமே உங்களை இந்த பக்கம் பார்த்தேன் அவ்வளவுதான். ஆ சரி சரி. அம்மா
ஆச்சி என்னாச்சு?
ஆச்சி அம்மா என் காலு போச்சே. தேவை அந்த கிழவிக்கு. என் முருங்கைக்காவை பறிச்சுட்டு போயிட்டு என்னையும் ஏசிட்டுல அதை கீழே விழுந்து வாரிட்டு கிடக்கு. இந்த பியாதி எடுப்பான் ஒரே என்ன ஏசுனானே, கரிச்சு கொட்டுனானே, என் கால் உடைஞ்சிட்டே. இதுக்கு திமிர பாரு. வந்து முருங்கைக்காவை பறிச்சது இது, கீழே விழுந்தது இது, கடைசியில இதுக்கெல்லாம் காரணம் நானா. இங்க நின்னு நம்மளுக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து கோவம் தான் வரும், நம்ம போவோம்.
ஆச்சி அந்த ஆளை ஏமாத்துறதுக்கு இப்படி கீழே விழுந்தீங்களா? இருந்தாலும் போயிட்டாரு.
ஏட்டி நான் கீழே விழுந்து காலை உடைச்சிட்டு கிடக்க அவனை ஏமாத்துறதுக்கு விழுந்தேன்னு சொல்றியா நீ?
ஆச்சி அப்ப உண்மையில விழுந்துட்டீங்களா?
ஏ பியாதி எடுப்பாங்களா கொள்ளையில போறவங்களா, என்ன கொஞ்சம் தூக்குங்க.
தூக்குறோம் ஆச்சி, தூக்குறோம், வாங்க ஆச்சி.
எப்படியோ வந்ததுக்கு ரெண்டு முருங்கைக்காய் ஆஞ்சது தான் மிச்சம். ராணிக்கா நம்ம பாத்திரம் நல்லா இருக்கு பாருங்க.
இவ்வளவு நேரம் சுத்தி சுத்தி வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு சரோஜா.
அதாண்டி அப்பவே சொன்னேன் போவோன்ட்டு.
அங்க போய் என்ன ஆச்சி பண்ண? கொஞ்ச நேரம் இங்கதான் உட்காந்துட்டு நேரத்தை கழிச்சிட்டு போவோமே.
நேரத்தை வச்சுட்டு போகணுமா? ஏட்டி வேலை வெட்டி இல்லாம ஏட்டி இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கியே? வீட்டுக்கு போனாலும் அங்க என்ன பண்ண, ஒரே அதுகிட்ட கிடந்து கூத்தடிச்சுக்கிட்டு ஒரே சண்டை போட்டுட்டு கிடக்கணும். இங்கேயாவது கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்துட்டு போலாம். ஆமா ஆச்சி, கொஞ்ச நேரம் இருப்போம் ஆச்சி.
எம்மா
ஏட்டி என்ன சொன்ன உடனே உட்காந்துட்டியே? கொஞ்ச நேரம் உட்காருங்க ஆச்சி, யாராவது வாராவளா பாப்போம், வந்தா வேலையை பாப்போம், இல்லைன்னா வீட்டுக்கு போவோம் கொஞ்ச நேரம் கழிச்சு. வீட்டுல உங்களெல்லாம் யாரும் தேட மாட்டாங்களாட்டி?
எங்களை தேடுறதுக்கு யாராச்சும் இருக்கா? பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு நம்ம வர்ற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது வேலையை பார்த்துட்டு போவோன்ட்டு தான் வர்றது. இங்கேயும் வேலை இல்லை. சரி கொஞ்ச நேரம் உட்காருங்க, உட்கார்ந்து ஊர் கதையெல்லாம் பேசிட்டு போவோம்.
நீங்க உருப்பட மாட்டியாட்டி? வீட்டுல ஒரு சம துணி கிடக்கு ராணி அக்கா. இன்னைக்கு வேலை இல்லைன்னா நம்ம எல்லாரும் ஆத்துக்கு போவோமா? ஆத்துக்கு போய் கொஞ்சம் துணியை துவைச்சிட்டு வருவோமா?
ஆமா ஈஸ்வரி அக்கா, எங்க வீட்லயும் ஒரே துணி சேர்ந்து போய் கிடக்கு. நம்ம போவோம், போய் இன்னைக்கு ஆத்துல போய் துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு இப்போ வருவோம். வேலை இல்லை, சும்மா தானே இருப்போம். இன்னைக்கு அந்த வேலையாவது பார்ப்போம்.
ராணி அக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த பெரிய வீட்டுல இருந்து சரோஜாவை பொண்ணு பார்க்க வராங்களாம்.
அந்த வீட்லயா? என்ன ஈஸ்வரி அக்கா சொல்றியா? அந்த வீட்டுல ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு இன்னொரு பையன் இருக்கான். அந்த பையன் ஊரெல்லாம் சுத்திட்டு அலையறான், வேலை வெட்டி இல்லாம. அந்த பையனுக்கா?
ஆமா ராணியக்கா, அந்த பையனுக்கு தானா? ஆச்சி தான் வந்து சொன்னாவே.
அப்படியாச்சி?
ஏடி ஆமா, பையன் வேலை வெட்டி இல்லாம தான் இருக்கான். ஆனா நல்ல பிள்ளைய பாத்துக்கிடுவான். அம்மா கிட்ட ஏதாவது சண்டைன்னா கூட அவன் எடுத்து கேட்பான். அந்த மூத்தவே அது பொண்டாட்டி பாவம், அவளை அந்த பாடுபடுத்துறா.
என்னாச்சு சொல்றிய? மூத்த மருமவளை பாடாப்படுத்துதுன்னு சொல்றிய, அப்ப இவளை மட்டும் எப்படி நல்லா பாத்துக்கணும்?
அது அந்த பையன் நல்லா பாத்துக்கிடுவான்டி. மூத்தவன் ஒரு கோவுக்கு ஆக மாட்டான். அவன் என்ன சொன்னாலும் அம்மா அம்மானிட்டு கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். பாவம், அதனால அது வந்து போராடிட்டு கிடக்கு. ஆனா இந்த பையன் அப்படி இல்லாட்டி, இந்த பையன் எதனால இவட்ட வந்து எதனால இவளுக்காண்டி பாப்பான்னு கேட்பான். ராணிக்கா, எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது. சரி பெரிய இடம் வேற, இவங்க கிடந்து கஷ்டப்படுறாள், அங்க போனா கொஞ்சம் நல்லா இருப்பாள் ராணியக்கா, அதான் பார்த்தேன்.
அது சரிதான் ஐஸ்வர்யாக்கா, ஆனா பையன் நல்ல பையன், வச்சு காப்பாத்துற அளவுக்கு வேலை வெட்டி இல்லைன்னா எப்படி?
ஏடி வேலை வெட்டி இல்லைன்னா சொத்து இருக்குலாடி, பரவாயில்ல என்ன உனக்கு? ஆமா ராணியக்கா, சொத்து நிறைய இருக்கு, வேலை வெட்டி இல்லைன்னாலும் அந்த பையன் நல்லா பாத்துக்கிடுவான்ல.
சரோஜா நீ என்ன சொல்ற?
அக்கா நான் என்னக்கா சொல்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்து நல்லது கெட்டது எல்லாம் நீங்க தானே பாத்திருக்கீங்க. நீங்க பார்த்து எது சொன்னாலும் நான் கேட்பேன்.
ஆச்சி என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்?
அதுன்னு சொல்லலட்டி, இந்த பிள்ளைய பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா நான் இன்னும் அதை வந்து தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிடல. இனிமேதான் சொல்லணும். பிள்ளை நல்ல பிள்ளைன்னு நானும் கொஞ்சம் எடுத்து சொல்றேன். எப்படியாவது இவளை அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். நான் அங்க தாண்டி அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருப்பேன், நான் பாத்துக்கிடுவேன். நீ இவ கொஞ்சம் நல்லா இருப்பல்ல, பாவம் யாரும் இல்லாம ஒத்தையில கிடக்கு, நம்மளை விட்டா யாரு இருக்கு இந்த பிள்ளைக்கு?
ஆமா வச்சி, அதுக்கு தான் நாங்களும் யோசிக்கிறோம். பாவம் யாரும் இல்லைன்னுட்டு கூட்டு வச்சு கொடுமைப்படுத்தினா என்ன செய்ய முடியும்?
ஏடி அப்படிலாம் நம்ம விட்டுருவோம் மாட்டி. நான் இப்பவும் அங்கதான் போயிட்டு பேசிட்டு வருவேன். என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு தான் இருப்பேன். இவளை மட்டும் எப்படி அப்படியே விட்டுருவேன்? இப்ப அதோட மகா வந்திருக்கு, அது எப்ப போகுதுன்னு தெரியல. இவ அனுசரிச்சு அங்க இருந்துக்கிடுவாட்டி. அந்த பிள்ளை கிட்ட மட்டும் நல்லா அனுசரிச்சு இருந்தா போதும். மாமியாவ தரையில கட்டிட்டு கிடந்தாலும் இவ கண்டுக்கிடாம இருந்தா அவ பாட்டுக்கு போயிருக்கலாட்டி.
மாமியா கத்துதுங்கிறதுக்காண்டி எதுவுமே சொல்லாமையாச்சும் இருக்க முடியும்? சும்மா சும்மா ஏசிக்கிட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் கோவம் தான் வரும். இவ ஒண்ணு பேச பிறகு அது ஏதாவது சொல்லி இவளை வெளியே அனுப்பிட்டுன்னா என்னாச்சு பண்ண முடியும்?
ஏ கூறு கட்டவள, இவ்வளவு நேரம் நான் என்னத்த சொல்லிட்டு இருக்கேன்? அந்த பையன் நல்லா பாத்துக்கிடுவான்னு சொல்றேன்ல.
சரி ஆச்சி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, உங்களை நம்பி இவளை வந்து அங்க கொடுப்போம். கேளுங்க எப்ப பொண்ணு பார்க்க வரவன்ட்டு. வரப்ப சொல்லுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இவளுக்கு ஒரு நல்ல இதா நம்ம பார்த்து வைப்போம். சரிதானே ஐஸ்வர்யாக்கா நான் சொல்றது?
சரியா சொன்னா ராணி அக்கா. நம்ம எல்லாம் பார்த்து இவளுக்கு ஒரு நல்லது செஞ்சு வச்சுட்டோம்னா பாவம் எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம்.
சரோஜா உனக்கு இது சரிதானே?
எனக்கு நீங்க எது செஞ்சாலும் சரிதான்க்கா.
சரி, இதை பத்தி இனிமே பிறகு பேசுவோம். பொண்ணு பார்க்க வரட்டும், என்னன்னு பார்ப்போம். பையனையும் பார்த்துட்டு பையன் பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்து பேசுவோம். இப்போ பையன் நான் பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கு. பையன் நல்ல பையனா தான் தெரியுது. சரி பார்ப்போம், வீட்டுக்கு போவோம், போய் துணியை துவைப்போம்.
ஆமா வாங்க போவோம்.